மாசறு பொன்னே வருக. திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உலக ஃபேமஸ் இந்த பாட்டு. ஸ்மியூன்ல எப்பவுமே ட்ரெண்டிங் சாங் இது. ஸோ இந்த சாங் தான் இப்போ நம்ம நோட்ஸாக பாட போகிறோம். இது என்ன படம்னு நான் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆக்சுவலாக அந்த படத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல்னு வச்சிருக்கணும். ஏன்னா சக்திவேல் தான் அவரோட அந்த அந்த படத்தில் கமலோட கேரக்டர் நேம் பார்த்தீங்கன்னா சக்திவேல் தான். ஓ ஓ ஓ இது நோட்ஸ். பாசா சரி சரி கா மகரி சனி பாசா சரி சரி கா அப்படி வீணை சா சா சரி கா மா க க மா பா மத பா மகரி சா சா சரி கா மா க க மா தா ப மகரி சா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த படம் வந்துச்சு. மலையாள இயக்குனர் பரதனோட டைரக்ஷன் இது. கமல், சிவாஜி, கௌதமி, ரேவதி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. தலைவர் ஐயா இசைஞானி ஐயா ilaiyaraaja மியூசிக்கு மாயமாள கவுளியில பண்ணிருப்பாரு. ஓகே, ஸோ அதே மாதிரி சாவேரியோட ஃபீலும் வரும். சாவேரியோட ஃபீல் வந்து அந்த சாங் அப்படியே கூட கூடவே வரும். ம் சரி ம பத சா சனி த ப ம க ரி சா, இது சாவேரி. சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி சா, இது மாயமாள கவுளை. ம ப த த ப ம க சரி ப ம க ரி சா த த ப ம க ரி சா. அந்த நா நா அந்த ஃபீல் வந்துட்டே இருக்கும். இது வந்து கர்நாடிக்ல வந்து ஒரு சாங் ஒன்று இருக்குது. சீர்காழி மூவர், திருவாரூர் மூவர் சீனியர் அவங்கெல்லாம். அவங்க அவர்ல வந்து மாரிமுத்துன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா அந்த சாங் எழுதியிருப்பாரு. முருகா முருகா என்றால் உருகாதோ உந்தன் உள்ளம், வருவாய் வருவாய் என்றால் பரிவோடு வாராயோ. அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. ஸோ இந்த இந்த ஃபீல் வந்துகிட்டே இருக்கும். ஓ ஓ ஓ அப்படி வரும். இதுக்கு நோட்ஸை பார்த்தீங்கன்னா பாசா சரி சரி கா மகரி சனி பாசா சரி சரி கா சா சா சரி க ம க க ம ப ம த ப ம க ரி சா சா சரி க ம க க ம த ப ம க ரி சா.
அப்படிதான் நோட்ஸ்.
ப சா சரி சரி க ம க ரி ச நி ப சா சரி சரி க சா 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 சரி க ம க க ம ப ம த ப ம க ரி சா சா சரி க ம க க ம த ப ம க ரி சா.
அப்படி முடிச்சிருப்பாரு. இப்பதான் சாங் ஸ்டார்ட் ஆகுது.
மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதமதில் உலவ வாசலில் இங்கே வருக.
இதுக்கு மேல ஒன்று சொல்றேன்.
சரிகம பாதப மகதப மகரேசா ச சரி சனி சரிகா பாதப மகதப மகரேசா பாதப மகதப மகரேசா ச சரி சரி சரிகா பாதப மகதப மகரேசா.
அவ்வளவுதான் நோட்ஸ். இப்ப அடுத்து
கோலமுகமும் குறுநகையும் குளிர் நிலவென நீல விழியும் பிறை நுதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூலி என தமிழ் மறை தொழும்.
இப்ப இதுக்கு நோட்ஸ் பாத்தீங்கன்னா
பாத பமப பத பமப பத பம கம பாத பமப பத பமப மகம பதனி சாணி தப பாத பம சாணி தப பாத பம கம கரி சரி சாணி தப பாத பம கம கரி சரி.
அப்படி வருது நோட்ஸ். சாங்.
மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித ஈசனின் பங்கே வருக. சரி சப்பமக
அதான் சொல்லலையா முருகா முருகா பாட்டுல
பமக தபமக தபமக பமக சபம பமக சரி சப்பமக சனி தபமக.
அது வரும் உங்களுக்கு அந்த ஃபீல் அப்படியே அந்த சாங் அப்படியே வந்துட்டு இருக்கும்.
சரி சப்பமக கம பத ப சா சரி சரி த ப ம க ரி ச சரி ச ப ம க கம பத ப சா சரி சரி த ப ம க ரி ச த த த ப ம ப ம க சரி ச ப ம க ப ம க ரி ச த த த ப ம ப ம க சரி ச சா சரி சரி த ப ம க ரி ச.
அந்த சவுண்டிங் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தேரோட சவு வர வந்தா எப்படி இருக்குமோ அந்த சவுண்டிங் அப்படியே அந்த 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 பாட்டில் இருக்கும்.
நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தனை ஏற்று பணியாற்றுதே.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா
பார்வோற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. சரி சப்பமகாக சரி சபாமகாக.
பார்த்தீங்கன்னா நோட் அந்த ஃபீல் வந்து பாருங்க, காவேரி ஃபீல்.
சரி சப்பமகாக சரி சபாமகாக பத சாணி தப பாத மா பாத பா சரி சப்பமகாக சரி சபாமகாக பத சாணி தப பாத மா பாத பா. திரிசூலம் கரம் ஏந்தும் மா காளி உமையே கருமாரி மகமாயி காப்பாற்று எமையே.
இப்போ இதுக்கு நோட் சொல்றேன் பாருங்க.
பதசாணி கம பாத பதசாணி ம பத
பா என்ன பிரில்லியன்ட் நோட்ஸ்.
பதசாணி கம பாத பதசாணி ம பத.
இப்போ அடுத்து ஓப்பனிங்ல பள்ளியில் வருது இல்லையா, அதுதான்.
உம் பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சூழியன ஆதி என அடியவர் தொழும்.
அது எந்த நோட்ஸ்?
பாத பம ப பத பம ப பத பம கம பாத பம ப பத பம ப மகம பதனி சாணி தப பாத பம கம கரி சரி.
திருப்ப ஒரு சொல்றேன், ஒரு தடவை சொல்றேன்.
பாத பம ப பத பம ப பத பம கம பாத பம ப பத பம ப மகம பதனி சாணி தப பாத பம கம கரி சரி. மாசரு பொன்னே வருக திரிபுரமத எரித ஈசனின் பங்கே வருக. ஓ ஓ ஓ சா சா சரி க மா க க மா ப ம த ப மகரி சா சா சரி க மா க க மா த ப ம க ரி சா. மாசரு பொன்னே வருக, மாசரு பொன்னே வருக, திரிபுரமத எரித்த ஈசனின் பங்கே வருக, மாதவன் தங்காய் வருக, மணிரதமதில் உலவ வாசலில் இங்கே வருக. கோலமுகமும் குருநகையும் குளிநிலவன நீல விழியும் பிறைநுதலும் விளங்கிடும் எழில் நீலி என சூழி என தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக. சரி சபாமக கம பத பசா சரி சனித பமகரி சரி சப்பமக கம பத பசா சரி சனித பமகரி ச தா தா த பம பமக சரி ச பமக பமகரி ச தா தா த பம பமக சரி ச சா சரி சனித பமகரி ச. நீர் வானம் நிலம் காற்று நெருப்பான ஐம்பூதம் உனதானை தனை ஏற்று பணியாற்றுதே. பார்ப்போற்றும் தேவாரம் ஆழ்வார்கள் தமிழாரம் இவையாவும் எழிலே உன் பதம் போற்றுதே. திரிசூலம் கரம் ஏந்தும் மாகாளி உமையே, கருமாரி மகமாயி காப்பாற்று எமையே. பாவம் விலகும் வினையகலும் உனை துதித்திட ஞானம் விளையும் நலம் பெருகும் இருள் விலகிடும் சூழியன நீலியன அடியவர் தொழும் மாசரு பொன்னே வருக, திரிபுரமதை அரித்த ஈசனின் பங்கே வருக. மாதவன் தங்காய் வருக, மணிரதமதில் உளவ வாசலில் இங்கே வருக.
கோலமுகமும் குறுநகையும் குளிர்நிலவன நீல விழியும் பிறைநுதலும் விளங்கிடம் எழில் நீலியன சூழியன தமிழ் மறை தொழும் மாசரு பொன்னே வருக. திரிபுரமதை எரித்த ஈசனின் பங்கே வருக.